அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இறைவனை நம்முள் பார்க்க வேண்டுமா, பிறரில் பார்க்க வேண்டுமா? ரொம்ப எளிதான கேள்வி. இறைவனை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டால் முதலில் நம்முள் பார்க்க வேண்டும். நாமே இறைவன் தான் அப்படிங்கிற தாற்பயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்புறமா பிறரில் வந்துட்டு இறைவனை காண முடியும். பிற எல்லா ஜீவன்களிலும் காண முடியும். அதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். இன்றைய காலகட்டத்தில் கடவுளை பிறரின் வடிவாகவே பார்த்து பார்த்து அப்படியே பழகிவிட்டதின் காரணமாகவோ என்னவோ நம்மால் நம்மை இறைவன் என்பதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை. நாமே இறைவன் தான். சொல்லப்போனா உண்மையை உணர்ந்தவர்களுக்கு தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், அவ்வளோதான். நம்ம இயல்பான வாழ்க்கை ஏன் இப்படி ஆனோம் அப்படின்னு தெரியல. நம்ம எதற்காக இப்போ aanmeegam அப்படிங்கிறது எந்த திசையை நோக்கி போகுது அப்படிங்கிறதும் தெரியல. பிறர் வடிவில் நீங்கள் இறைவனை காண்கின்றீர்கள் என்றால் உங்களில் எதிரில் இருக்கக்கூடிய அனைவரும் இறைவனை, எல்லா ஜீவராசிகளும் இறைவனை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஏக்கம், எப்படியாச்சும் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியாதா, யாராச்சும் ஆசீர்வாதம் பண்ணி என் நிலைமை மாறிவிடாதா, என் கஷ்டத்தை யாராவது வந்துட்டு நான் சொல்லாமல் அவர்கள் சொல்லிவிட மாட்டார்களா, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? உங்க எதிர்காலத்தை ஒருத்தர் சொல்றார் அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்? இல்லை உன் கஷ்டத்தை நீ இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுற அப்படிங்கிறத சொன்னதுமே உங்க வாழ்க்கையில கஷ்டம் மாறிட போதா? இல்லை அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு பண்ண போறாங்களா? எந்த அதிசயமாக இருந்தாலும் இறைவன் பார்த்து நடத்தி வைத்தால் மட்டுமே உண்டானது. உனக்கு விதிக்கப்பட்டது உனக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையோட ரகசியம் அப்படிங்கிறது உன்னுள் இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து நீயே இறைவன் என்பதை உணர்ந்து இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறதே நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு. அதை விட்டுட்டு பார்க்குறவங்க எல்லாருமே வந்துட்டு இறைவன் அப்படிங்கிறத மறந்துட்டு யாராவது ஒருத்தரை மட்டும் குறிப்பிட்டு இறைவனாக நினைத்து கொண்டு அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்பது, அவர்கள் செய்கைகளையெல்லாம் நம்புவது அப்படிங்கிறதெல்லாம் விசித்திரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் குறையெல்லாம் கூறவில்லை. உண்மையாக ஆன்மீக தத்துவத்தின்படி நாமே இறைவன்தான் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் சிவம் இருக்கிறார், உங்களுக்குள் பெருமாள் இருக்கின்றார், உங்களுக்குள் நீங்கள் வணங்குகின்ற அம்மன் இருக்கின்றார். எல்லாமே இறைவன் என்பவர் ஒருவர் தான். இருந்தாலும் நம்ம பல வடிவங்களில் வழிபடுறதுனால நான் சொல்றேன், நீங்க என்ன கடவுளை வழிபடுறீங்களோ அவர் உங்களுக்குள்ள அந்த ஜீவனாக இருக்கின்றார். அதை உணர்ந்தால் நீங்களே இறைவன் தான். அதுக்கு தான் நல்ல குருமார்களிடம் வந்துட்டு உபதேசம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் காட்டுகின்ற பாதையில் செல்லும் பொழுது நாம் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒருத்தர் நம்மளோட எதிர்காலத்தை கணித்து கூறுவதன் மூலமாக மட்டும் அல்லது கூறுவதனை நாம் கேட்பதால் மட்டும் எதுவும் மாறிவிடப் போகிறதானா எதுவும் மாறப்போறதில்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் aanmeegam சார்ந்து நிறைய தாற்பயங்களை உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், இந்த மனிதனின் தோற்றம், மிருகங்களின் தோற்றம், தாவரங்களின் தோற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதெல்லாம் நம்ம எப்போ உணர்ந்துக்க போகிறோம்? இப்படி போய் மாயையில் சிக்கிக்கிட்டு பிறர் சொல்வதை கேட்டு அவர் முன்னால் வந்துட்டு கூனி குறுகி என் கஷ்டத்தை சொல்கிறேன்னு சொன்னதுமே அது மாறிட போதா அப்படின்னா, இறைவனால் எழுதப்பட்டது உங்களுக்கு என்னவோ அது நடந்தே தீரும். அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, ஞானம் பெற்ற ஆசிரியரிடம் செல்லுங்கள், ஞானமடைந்த ஆசிரியரை தேடிச் செல்லுங்கள், அந்த குருவை தேடிச் செல்லுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே கை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். எப்பவுமே மாயை நம்மளை சூழ்ந்து கொண்டே இருக்கும்னு நம்ம பல விஷயங்கள்ல சொல்லியிருப்போம். மாயை நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கும், பார்ப்பதையெல்லாம் உண்மை போலவே நம்ப வைக்கும். அப்போ ஒருத்தர் நம்மை தவறாக வழிநடத்த வேண்டும், நம்மை தவறாக வழிநடத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு சில விஷயங்களை செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் 1000 முறை யோசிக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் 1000 முறை யோசிக்க வேண்டும். உங்களுள் இருக்கின்ற இறைவனிடம் கேட்க வேண்டும், இது உண்மையா பொய்யா என்று. தெளிவான சிந்தனையில் இறைவனை தேட வேண்டும். தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தெளிவான சிந்தனையுடன் தான் நீங்கள் இறைவனை தேட வேண்டும். புறத்தே தேடாதீர்கள். நமது சமூகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அகத்தேடல் சம்பந்தப்பட்ட சமூகமாக இருந்திருக்கிறது. நமது தமிழ் சமூகம் அகத்தேடல் சம்பந்தமான சமுதாயமாகவே இருந்து வந்திருக்கிறது, இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போது உங்களுக்குள்ளான தேடுதல் வேட்கை தான் அதிகமாகணுமே தவிர புறத்தே அப்படின்ட்டு பிறர் ஒருத்தரின் மூலமாக மட்டும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள் இருக்கின்ற இறைவனை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது சாத்தியமற்றதாக ஆகிறது. ஏன்னா மாயையால் சூழப்பட்டு அந்த இறைவனை பற்றிய சிந்தனை இல்லாமல் ஆகிவிடுகின்றோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம இறைவன் பேசுவதை கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு சந்தேகம் அல்லது ஒரு எண்ணம் இருந்து கொண்டே தான் இருக்கிறது அல்லவா? கடவுள் கடவுள் என்று சொல்கிறார்கள், கடவுள் நேரில் காட்சி தருவதில்லை, கடவுள் இருப்பதை உணர முடியவில்லை, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்பப்படும். அந்த வகையில் குறைந்தபட்சம் கடவுள் இருப்பதை உணர்வதற்கு அல்லது கடவுள் பேசுவதை கேட்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்கறோம். நிறைய தாந்திரிக முறைகள் எல்லாம் சொல்லப்படும் கடவுள் இருப்பை உணர்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். எப்போவுமே ஆன்மீக வழியில் இயற்கையாக நமக்கு இறைவன் கொடுத்த அந்த ஆற்றல்களை உணர்ந்து கொள்வதன் மூலமாக இறைவன் இருப்பை உணர்ந்து கொள்ளலாம், அல்லது அவர் பேசுகிறத நம்மளால் கேட்க முடியும். அதை முயற்சி செய்தால் போதுமானது. தாந்திரீக பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். சரி, அப்படி ஆன்மீக வழியிலேயே நம்ம இறைவன் பேசுவதை உணர்ந்து கொள்வதற்கு என்ன அடிப்படையான விஷயங்கள் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே தேவை அமைதியான சலனமற்ற மனது அப்படின்னு சொல்லக்கூடியது. சலனமற்ற மனது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிந்த நீரோடை போல் இருக்கின்ற எண்ணங்கள் இருக்கின்ற மனது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அங்கே இறைவன் இருப்பை உணர முடியும். அப்படி ஒரு மனநிலை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா இறைவன் இருப்பை உணர முடியும். அவர் பேசுவதை கேட்கணும் அப்படிங்கும்போது அந்த நிசப்தம், நம்ம சொன்ன அந்த அமைதியான நிலை இருக்கிறதல்லவா, அந்த அமைதியான நிலையில் மனது ஒருநிலைப்பட்ட நிலையுடன் பொறுமையாக இந்த பஞ்சபூத இயக்கங்கள் இருக்கிறதல்லவா, இந்த பூமி சுழல்கிறது நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாம் பஞ்சபூத கூறுகளால் ஆனது அப்படிங்கிறத உணர்ந்து காற்று பேசுவதை அல்லது இந்த வெப்பம் சுடுவதை இதையெல்லாம் இயல்பாக எப்படி நடக்கிறதோ அதே போல் நாம் உணர்ந்து கேட்கும் பொழுது, இந்த இயற்கை கொஞ்சி விளையாடுவதை நாம் கேட்கும் பொழுது, அந்த இயற்கையின் மொழியை புரிந்து கொள்ளும் போது அது இறைவனின் மொழியாக இருக்கும். அது இறைவனின் மொழியாக இருக்கும். அப்பொழுது அவர் பேசுவதை நம்மால் உணர முடியும். ரொம்ப எளிமையாவோ அல்லது குழப்பமாகவோ இருந்தால் தெளிவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. மனது அமைதியான நிலையில் ஒருநிலைப்படுத்தப்பட்ட அந்த மனதுடன் அமைதியாக அமர்ந்து காற்று வீசுவதின் சத்தத்தை உங்களால் உணர முடிகிறது, கேட்க முடிகிறதுனா இறைவன் பேசுவதை உங்களால் உணர முடியும், கேட்க முடியும். அமைதியான அன்பான சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு காட்சியளிப்பார். அவர் பேசுறது, அவர் செய்யறது, அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதையெல்லாம் நம்மால் உணர முடியும். இது சொல்லுவாங்க, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அமைதியாக எந்திரிச்சு தியானத்தில் உட்காரும் போது உங்களுக்குள்ளே நடக்கின்ற இயக்கங்களை எல்லாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல உங்களுக்குள்ளே இருக்கின்ற இயக்கங்களை எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்கள்னா இந்த பிரபஞ்ச இயக்கத்தையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பிரபஞ்ச இயக்கத்தை உணர்ந்து கொள்கிறீர்கள் என்றால், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இறைவனின் இருப்பையும் உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள தாற்பயம். அப்போ நம்ம கடைபிடிக்க வேண்டியது பொறுமை, அமைதி அப்படிங்கிற அந்த விஷயம். எதையும் நிதானமாக தெளிந்த மனதுடன் நாம் பார்க்க வேண்டிய அந்த கண்ணோட்டத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் மறந்துடாதீங்க நண்பர்களே.